பார்த்தீங்கன்னா சரக்கலையை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். திடீர்னு ஹேங் ஆகி பாதி இருந்துச்சு கடைசியில். அந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சேனலை. அது தொடர்பான ஒரு வீடியோ தான் இந்த சரக்கலை. ஆடி மாதத்தில் வந்து நீங்கள் தியானம் தொடங்குறது, Yoga பயிற்சி செய்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாச பயிற்சி ஆடி மாதத்தில் செய்யுங்க. அதில் ஒன்று தான் சரக்கலை அப்படிங்கிறது. சரக்கலை அப்படின்னா சரம் அப்படின்னு சொன்னால் சுவாசம்னு அர்த்தம். இடது நாசியில் ஓடுறது, வலது நாசியில் ஓடுறது அப்படிங்கிற அந்த காற்று இருக்கு இல்லையா, அந்த காற்று தான் சரங்கிறது. அப்படி ஓடக்கூடிய இந்த சரக்கலையை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல இடத்துல வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எங்கேயாவது உங்களுக்கு துக்கமாக இருந்தது அப்படின்னா அந்த துக்கத்தை நிவர்த்தி செய்வதற்கு இந்த சரக்கலை வந்து உபயோகப்படும். எங்கேயாவது நீங்கள் வந்து கோபமாக இருந்தீங்கன்னா அந்த கோபத்தை நிவர்த்தி செய்வதற்கு இந்த சரக்கலை வந்து உபயோகப்படும். எங்கேயாவது நீங்கள் வருத்தத்தோடையும் பயத்தோடு இருந்தீங்கன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த சரக்கலை அப்படிங்கிறது உபயோகப்படும். இந்த சரக்கலையை வந்து நீங்கள் உணர்ந்து உள்ளே போக போக இந்த பஞ்சபூத சக்தியும் காத்தாவே மாறி நம்ம உடம்புக்குள்ள வந்து போயிட்டுருக்கோம். அந்த பஞ்சபூத சக்தி தான் நம்ம காற்று. அந்த பஞ்சபூத சக்திகளும் சேர்ந்து ஒரு காற்றா போய் அந்த உயிர் காற்று உங்கள் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்தையும் வளர்க்கிறது. சதையிலிருந்து, எலும்புலேருந்து, ரத்தத்திலிருந்து எல்லாத்தையுமே வளர்த்துட்டு இருக்குது. அப்படி வளர்த்துட்டு இருக்கக்கூடியதுக்கு இந்த பஞ்சபூத சக்தியான காற்றே முக்கியமான இருக்குது. அதில் எந்த காற்று அதிகமாக உள்ளே போகுதோ அதை பொறுத்து உங்களுடைய நிலைப்பாடுங்கிறது இருக்கும். அதில் ஆகாய பூதத்துடைய காற்று உங்களுக்குள்ளே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடவுளாகவே இருப்பீங்க. அந்த தன்மைக்கு போகிறதுக்கான வேலையை நாம் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் அனுதினமும் சரக்கலை பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் முடியும். இதில் ஆடி மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த சரக்கலை பயிற்சிங்கிறது உங்களுக்கு பெரிய லெவலில் அற்புதமான வெற்றியை வந்து கொடுக்கும். ஏன்னா ஆடி மாதத்திலிருந்து 6 மாதம் தை மாதம் வரைக்கும் தியானம் யாரெல்லாம் தொடர்ந்து செய்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்தில் அறுவடை சொல்லுவாங்க இல்லையா, தை பிறந்தால் வழி பிறக்குங்க. அது உண்மையாக என்னன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும்னா உங்களுடைய பிறவி கர்மாவை கழிப்பதற்கான வழி நிச்சயமாக பிறக்கும். அதற்கு ஆரம்பிக்க வேண்டியது என்னன்னா ஆடி மாதத்தில் ஆரம்பிக்கணும். அப்போ தட்சிணாயன காலத்தில் தொடங்கி உத்தராயண காலத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த தன்மையை அடையிறதுக்கான வேலையை செய்யணும். அதனால தான் அதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, யார் அவர் பேர் பீஷ்மர் தானே, அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா உத்தராயண காலம் வர்ற வரைக்கும் என்னுடைய உயிர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அம்பு படுக்கையில் படுத்து உத்தராயண காலத்தில் ஒரு உயிர் வந்து போகும். நிறையா புண்ணியம் பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தராயண காலத்தில் தன்னுடைய உயிரை வளர்பிறையில் ஏகாதசி அப்போ அப்படிலாம் விட்டுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறவியில்லா பெருவாழ் வருவதற்கான ஒரு வாய்ப்பை அடைந்தவர்கள். என் தந்தை தெய்வம், என் நண்பன் கூட என் தந்தையை சொல்லுவேன். அவரும் அது மாதிரி தான் உத்தராயண காலத்தில் வளர்பிறையில் ஏகாதசி அப்போ தான் தன்னுடைய உயிரை வந்து இறைவன்கிட்ட ஒப்படைத்து மறைந்து விட்டார். சரிங்களா? அவருடைய அனுகிரகம், அவருடைய ஆசீர்வாதம் எப்போதுமே வந்து எனக்கு மட்டுமில்லை எல்லாருக்குமே இருக்கும். இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சரக்கலை அப்படிங்கிறது தான். அதில் மறுபடியும் இந்த வீடியோவில் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், ரொம்ப நேரம் பேசியிருந்தோம்.
இடது நாசியில சுவாசம் ஓடக்கூடியது சந்திரகலை, வலது நாசியில சுவாசம் ஓடக்கூடியது சூரியகலை, நடுவில் ஓடக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சுழுமுனை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து இதை வந்து இடகலை அப்படிம்பாங்க, இதை பிங்கலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஓடக்கூடிய சுவாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடது நாசியில் ஓடக்கூடிய சந்திரகலை ஓடுறதுக்கு திங்கட்கிழமை, அதுக்கப்புறம் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று நாட்களும் இடது நாசியில் சுவாசம் வந்து ஓடும். அதுவே உங்களுக்கு ஞாயிறு, செவ்வாய், சனி அப்படிங்கிற நாளில் சுவாசம் ஓடுது அப்படின்னா அது வலது நாசியில் சுவாசம் ஓடும். இந்த வலது நாசியில் சுவாசம் ஓடுன்னு என்ன அர்த்தம்னா அன்னைக்கு இதுதான் ஆரம்பிக்கும் சுவாசம். அதே மாதிரி இந்த ஞாயிறு, செவ்வாய், சனியில் வலது நாசி சுவாசம் ஆரம்பிக்கும். திங்கள், புதன், வெள்ளியில் இடது நாசியில் சுவாசம் ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கக்கூடிய சுவாசம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரே நாளில் மாறும். அப்படி ஒவ்வொரு தடவையும் மாறும்போது வலது நாசியில் சுவாசம் ஆரம்பித்து 2 நேரம் கழிச்சு டக்குன்னு தானாகவே இடது நாசிக்கு மாறும். இப்படி மாறக்கூடிய விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனித்தால் அதுக்கு இந்த மாறுகின்ற மாற்றத்தை கவனிச்சிங்கன்னா இந்த சுவாசம் மாறுகின்ற மாற்றமும் உங்கள் வாழ்வில் அன்றாட வாழ்வில் நடக்கின்ற நிகழ்வுகள் மாறுகின்ற மாற்றம் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்வையாக இருக்கும். அப்போ இந்த சுவாசம் மாறுறதை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது உங்கள் முன்னால் நிகழ்வுகளை வந்து மாறும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், போக போக அந்த நிகழ்வுகள் மாறாமல் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து ஆப்போசிட் நடக்காமல் போகும். இல்லைன்னா நிகழ்வுகளை வேடிக்கை பார்க்குற மாதிரி உங்கள் மனப்பக்கம் வந்துடும். இதனால தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை தான் வந்து ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த சுவாசத்தை வச்சுக்கிட்டு அந்த நாளையும் அதை சார்ந்த விஷயங்களையும் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ சுவாசமே முக்கியம்னு சொல்லி அவங்க செயல்பட தொடங்குவாங்க. அப்படி சுவாசமே முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயம் இது, இதுதான் முக்கியம். அப்போ இடகலையில் ஓடுனா ஒரு மாதிரி, வடகலையில் ஓடுனா ஒரு மாதிரி. அப்போ இடகலையில் சுவாசம் ஓடும்போது நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. பிங்கலையில் சுவாசம் ஓடும்போது நீங்கள் வந்து ஆக்ரோஷமானவராக இருப்பீங்க. உங்களுக்கு கோபம் வருது, வெறுப்பு வருது, விரக்தி வருதுன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு பிங்கலையில் சுவாசம் ஓடுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் எப்போ பார்த்தாலும் பரவாயில்லப்பா, விட்டு கொடுத்துருப்பா, எது வேணாலும் போனால் போட்டுப்பா, நமக்கு ஒன்றும் தேவையில்லைப்பா, நம்ம அமைதியாக போயிடுவோம்ப்பா, எதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லைப்பா அப்படின்னு நம்ம நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இடங்களில் சுவாசம் ஓடுது. இரக்க குணத்திற்கும் தேவையற்ற விஷயத்துக்கு கூட அப்படியே அடங்கி போயிருக்கிறதுக்கும் காரணம் என்னவா இருக்கும், இடங்களில் சுவாசம் ஓடுது. அப்போது இந்த மாதிரி ரொம்ப சோர்வாக, ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக, எதுக்கும் பயந்துக்கிட்டு எதை பார்த்தாலும் பரவாயில்ல அவனுக்கு அடங்கி போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சுவாசத்தை கவனித்து பிங்கலையில் சுவாசத்தை, அதாவது சூரியகளில் சுவாசத்தை ஓட வைக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க அப்படின்னா தேவையில்லாத இடத்துல அடங்கி போக மாட்டாங்க, தேவையில்லாத இடத்துல அடிமையாக இருக்க மாட்டாங்க, யாரும் அவங்கள அடிமைப்படுத்தக்கூடிய ஆட்களாக இருக்க மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு, ஆத்திரப்பட்டு, காய்ச்சி மூச்சுன்னு கண்ட மாதிரி கத்திக்கிட்டு, தகாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு, இடம் பொருள் தெரியாமல் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு ஓடக்கூடிய சுவாசம் பிங்கலை சுவாசமாகவே இருக்கும், அதாவது சூரியகலை சுவாசமாகவே இருக்கும். அந்த சூரியகலை சுவாசத்தை அவங்க புரிந்து அதை எப்போது மாற்ற வேணுமோ அப்போ மாற்றக்கூடிய விஷயத்த கவனிச்சாலே அது மாறிக்கும். அப்படி மாற்றினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. அப்போது சரகலையை உணர்ந்து ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்தால் இந்த உலகத்திற்கு எது நன்மை எது தீமை அப்படின்னா அவன் பார்க்க வேண்டியதில்லை, எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரகலை அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கிற அற்புதத்தை பார்க்கறதுக்கு.
யாரு? நாம் வெறும் மனிதனாக முதல்ல மாறிட்டோமா, அதுக்கப்புறம் வந்து ஞானி ஆயிட்டோமா, அப்புறம் யோகி ஆயிட்டோமா, கடவுளாக மாறிவிட்டோமா என்று கண்டு கண்டு ரசித்து அந்த இறைவனை தரிசனம் செய்வதற்காக நமக்குள் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாதை, ஒரு வழிகாட்டி, ஒரு தேரோட்டி, ஒரு கவசம், ஒரு நண்பன், ஒரு குரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லக்கூடியது தான் உங்களுடைய சுவாசம், உங்களுடைய உயிர் தோழன். அவன் இல்லைன்னா என்ன முடியாது, இந்த சுவாசம் இல்லைன்னா நீங்கள் என்ன முடியாது, வாழவே முடியாது. முக்கியமான உயிர் தோழன் யாருன்னா உங்கள் சுவாசம் தான். இந்த உயிர் தோழன் உங்கள் கூட இருந்து உங்களை வழிகாட்டி உங்கள் உடம்புக்குள்ள எல்லா பக்கம் போகிறார். மூளைக்குள்ளே போவார், கண்ணுக்குள்ளே போவார், காதுக்குள்ளே போவார், குடலுக்குள்ளே போவார், அப்படியே கை கால் வசதி எல்லா இடத்துலையும் சுவாசங்கிறது போகாமல் இருக்கவே இருக்காது. அந்த சுவாசத்தை நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வியாதி என்ன, இந்த வியாதி எதனால் வருது, இந்த வியாதி வருவதற்கு காரணம் என்ன இப்படின்னு கண்டுபிடிச்சி தான் முன்ன வந்து மருந்து எடுப்பாங்க. ஆதி காலத்தில் சித்தர்கள்லாம் மருந்து எடுக்கிறது அப்படி தான் எடுப்பாங்க, சரிங்களா? முன்கால தமிழர் வாழ்ந்த காலம் வந்து ஒரு பொற்காலம் மாதிரி. அப்போ வாழ்ந்த வாழ்வியல் முறையும் ஒரு பொற்காலம் மாதிரி. அப்பேற்பட்ட ஒரு கலை தான் இது, சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு சுவாசம் மாறுது. வாரத்தில் 3 நாளைக்கு ஒரு சுவாசம், இன்னொரு 3 நாளைக்கு ஒரு சுவாசமாக வந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி இடையில ஒரு நாள் இருக்கு இல்லையா, வியாழக்கிழமைங்கிறது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்பிறை வியாழக்கிழமையாக இருந்ததுன்னா உங்களுக்கு இடகல சுவாசம்னு, தேய்பிறை வியாழக்கிழமையாக இருந்தால் பிங்கள சுவாசமும் ஓடும், சரிங்களா? அப்போது ஏன் அப்படின்னா வளர்பிறைங்கும் போது சந்திரன் வந்து அதிகமாக இருக்குமா? எப்படி வருது பாருங்க, சந்திரன் அதிகமாக இருக்கும், பௌர்ணமி நிலவு. அப்போ சந்திரன் அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணும், அங்கே சந்திரகலை தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வந்து சந்திரகலை. சந்திரன் தேயும் போது தேய்பிறையாக இருந்ததுன்னா சூரியனோட சக்தி அதிகமாக இருக்குமா? அப்போ சூரியனோட சக்தி அதிகமாக இருக்கிறதுனால தான் அது சூரியகலை. அப்போ தேய்பிறை வியாழக்கிழமை வரும்போது என்ன வந்துடும், சூரியகலை வந்துடும். அதே வளர்பிறை வியாழக்கிழமை வரும்போது சந்திரகலை வந்து வந்துடும். அப்படி வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு சுவாசம் மாறுது. அப்போ தினந்தோறும் நம்ம என்ன பண்ணணும், இப்படி நமக்குள்ள ஒரு மாற்றம் நடந்துட்டு அந்த சுவாசத்தை கவனிக்கணுமா கவனிக்கக்கூடாதா? கவனிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லட்சியம் எடுத்துக்கங்க. காலைல எந்திரிச்ச உடனேவும் ஆன்னு கொட்டாய் விட்டு எந்திரிக்க வேணாம்னு சொல்றாங்க. அப்படி கொட்டாய் விட்டு எந்திரிக்காம என்ன பண்ணுமாமா, அப்படி மூச்சு இழுத்து எந்திரிக்கணுமாமா. முழிக்கும் போது மூச்சை இழுத்துட்டு எந்திரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருமாமா எந்த பக்கம் சுவாசம் ஓடுது அப்படின்னு சொல்லி. அப்போது எந்திரிக்கும் போதே நீங்கள் அந்த சுவாசத்தை கவனிக்கிறப்போ அந்த சுவாசத்தை கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 48 நாள் நீங்கள் அதை செஞ்சு செஞ்சு வர வர நீங்கள் நடக்கும்போது கூட உங்கள் சுவாசம் எங்கே ஓடுதுன்னு எளிமையாக நீங்கள் வந்து அப்படியே போயிட்டு இருப்பீங்க. உங்கள் வேலையை செஞ்சுட்டே இருப்பீங்க. அது ஒரு சிக்கலில் மாட்டாத மாதிரி அப்படியே நீங்கள் இயல்பாக வந்து போயிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும் லைஃப். அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். அதனால் இனிமேல் எந்திரிக்கும் போது என்ன பண்ணுங்க, மூச்சை லைட்டாக, ரொம்ப உண்மையில இருக்குன்னு அவசியம் இல்லை, லைட்டாக அப்படி இழுத்துக்கிட்டு எந்திரிச்சு பாருங்க. சரிங்களா? வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கும். எப்போது உறங்கினாலும் அந்த சுவாசத்தை இழுத்து எந்திரிங்க. ஏதாவது ஒரு மூக்கில் உங்களுக்கு, அதாவது ஏதாவது ஒரு நாசி வழியாக உங்களுக்கு சுவாசம் அடைபட்டு கிடந்ததுன்னா, இடது பக்கம் சுவாசம் அடைபட்டுருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சளி தொந்தரவு அது போன்ற விஷயங்கள்லாம் வரும், சோர்வெல்லாம் வரும். வலது பக்க நாசியில் சுவாசம் அடைபட்டுருந்துச்சு அப்படின்னா உங்கள் உடம்பு சூடாக தொடங்கும், லூஸ் மோஷன் போது இந்த மாதிரிலாம் வர தொடங்கும். இப்படி வந்து கணக்கு வந்து இருக்குது. அப்போ இது மட்டுமே முக்கியமான, எல்லா வியாதிக்கும் நம்முடைய சுவாசம் முக்கியமான ஒரு தொடர்பாக இருக்கும். இதை மறுக்கவே முடியாது. ஒரு நுரையீரல் பிரச்சனை இருக்க ஒரு நோயாளி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணுவார், மூச்சு எடுக்க முடியும். இதே காய்ச்சல் இருக்கிறவங்க வலிக்கு பட்டவரே மூச்சு வயிறு வலிக்கிறவங்க அப்படியே வயிறு அமுத்தி பிடிச்சிக்கிட்டு கவுந்து படுத்துக்கிட்டு மூச்சு ஒரு மாதிரி இது பண்ணுவாங்களா? ஹை பிபியாக இருக்கிறவங்க அந்த மூச்சு வந்து விடும்போது வேற மாதிரி படபடப்பா படபடப்பா விடுவாங்க. லோ பிபியாக இருக்கிறவங்க மூச்சே விட முடியல, தலை சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும் பாருங்க, கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க மூச்சு விட முடியாத அளவுக்கு வலி தாங்க முடியலையே அப்படிம்பாங்க. மூளை பிரச்சனை இருக்கிறவங்க ஆணு கத்திக்கிட்டு மூச்சு பெருசாக வலி வரும்போது அந்த வலி போயிருமா போயிருமா சொல்லிட்டு மூச்சு கூட பயணம் பண்ணுவாங்க. அப்படி எல்லா இடத்துலையும் இந்த ஒன்று என்னது, இந்த மூச்சு சுவாசம், இந்த சரக்கலை அப்படிங்கிறது பயணம் பண்ணிட்டு தான் இருக்கு. நாம தான் அதை வந்து என்ன பண்றது இல்லை, ஒரு கவனமாக கவனிக்கிறது இல்லை. அப்போ இதை ஏற்கனவே தானாகவே இயல்பாக செயல்பட்டுக்கிட்டும் ஒரு போராட்டத்தோடையும் நம்ம கூட பயணம் பண்ணக்கூடிய இந்த சுவாசம் அப்படிங்கிறத நாம கவனிச்சு அது கூட போக ஆரம்பிச்சோம்னா, அந்த இயல்பு தன்மை உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சுன்னா வாழ்க்கையில் என்ன இருக்காது, உங்களுக்கும் இந்த சுவாசத்துக்கும் ஒரு போராட்டம் இருக்காது. இந்த போராட்டம் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் போராட்டம் இல்லாத மாதிரி மாறும். அப்போ அது உடனே ஒரே நாள் வந்துருமா? முதல் வந்து என்ன பண்ணணும், முயற்சி செய்யணும். அதாவது பயிற்சி செய்யணும். பயிற்சி செஞ்சுட்டு முயற்சி செய்யணும். முயற்சி செய்யும்போது விடாமுயற்சி செய்யணும். விடாமுயற்சின்னா என்ன? தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். பயிற்சி, முயற்சி, விடாமுயற்சி அப்படின்னு அனுதினமும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரணும். உங்களுக்கு கால சூழ்நிலை வந்து உங்களை மாற்றும், கர்மா தொடர்பு செய்ய விடாமல் தடுக்கும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை உங்களுக்கு செய்ய விடாமல் தடுக்கும், உங்கள் வேலை பளு உங்களுக்கு செய்ய விடாமல் தடுக்கும். எது தடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், தொடர்ந்து செய்வதற்கான முயற்சி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிக பிரம்மாண்டமான மிக அற்புதமான மனிதராக மாறி நிற்கிறது தெரியும். அதுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, என் குரு என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் வரைக்கும் என்ன சொல்லிக்கிறாருன்னா, வெறும் 6 மாதம் போதும் சொல்லியிருக்காரு. 6 மாதம் நீ வந்து முழுக்க முழுக்க நீ இறைவனை வணங்கிட்டு வந்தீங்கனாலே நீ வந்து இறைவன் சக்தியை அடைஞ்சிட முடியும். அதுல முழு தவமாரி நீ இருந்து செஞ்ச அப்படின்னா இறை தன்மை அடைஞ்சு இறைவனை தரிசனம் செய்ய முடியும் அப்படிங்கிறார். அப்போ தவம்னா என்ன அர்த்தம்னா, அப்படியே காட்டுக்கு போய் உட்காந்துட்டு முழுசா முத்திரையை பிடிச்சிட்டு உட்கார்றது தவம் கிடையாது. கர்ம யோகத்தை செய்வதே தவம் சொல்லிட்டு கண்ணபிரான் சொன்னார் என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் சொல்லியிருப்பார். கர்ம யோகியாக மாறலாம் இந்த உலகத்துக்கு தேவைடா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லுவான். உபதேசம் அப்படி அற்புதமாக கொடுப்பாரு. இப்ப எல்லாம் சந்திக்க முடியல, ஏக்கமா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவன் சந்திக்கும் போதெல்லாம் உபதேசம் அப்படி இருக்கும். அவன் கொடுத்த உபதேசத்தோட வழி இதுதான். அவன் நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் எனக்குள்ள இருந்து அவன் உபதேசம் கொடுத்துட்டே இருக்கிறான்.
இப்படி ஒரு மகா யோகியெல்லாம் சந்திச்சு நீங்கள் வந்து அவங்க நினச்சி வாழ்ந்தீங்கன்னா அவர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு இருந்து என்ன கிடைக்கும்? அந்த உபதேசம் அந்தந்த காலத்தில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி அப்பேற்பட்ட ஒரு குரு தான் என் நண்பன். அவர் உங்களுக்கு தரிசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா இறைவன் வந்து நிச்சயமாக எனக்கு அவருக்கு ஒரு தொடர்பு, அவர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தினாருன்னா கண்டிப்பாக மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இல்லைன்னா என் நண்பனை சொல்கிறேன் இல்லையா, அந்த குருவை மனசுலையாவது நீங்கள் நினச்சிக்கங்க. ஏன்னா அவர் முகத்தை காமிக்க சொல்லி வெளியே எனக்கு உத்தரவு கொடுக்கல. அதனால வந்து அவரோட முகத்தை காமிக்கிறதுக்கான எந்த புகைப்படமும் நான் வச்சுக்கல. சரிங்களா? அதனால இப்படிலாம் இருக்கிறாங்க உலகத்தில். அப்போ அந்த மகா யோகிகள் கொடுத்த அந்த வரம் தான் நம்ம சித்தர்களும் அதுக்கு முன்னாடி இருந்த ஞானிக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு தன்மை வாய்ந்தவங்க தான். அதனால அவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு குருவை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த சரக்கலையை இன்னிலிருந்து ஆரம்பிங்க, ஆரம்பிச்சிங்க. பக்கத்தில் ஒரு குரு இருந்தாருன்னா போய் கேட்டு கற்றுக்குங்க. சரிங்களா? இல்லை ஆன்லைனில் வந்து நீங்கள் எங்கிட்ட கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் போடுங்க. இந்த சரகலை சம்மந்தமானதை நான் படித்து தெரிந்து அறிந்து கொண்டதை உணர்ந்ததை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா கற்றுக் கொடுக்குறேன். அதை பின்பற்றி நீங்கள் பண்ணுறதுனா செய்யலாம். சரிங்களா? சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம். நன்றி, வணக்கம். என் நண்பனுக்கும் என் குருவிற்கும் என் தந்தைக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.